வேன் வத்த கரஞ்சாரத்தை உனக்கு சொக்கோட உடம்பெழுத்தி உன குடும்பம் தல்லான் பிரசிடென்ட், அம்மானும் பிரைம் மினிஸ்டர். ககமெடுத்து தல்லாலவே பல டென்ஷனும் கத்தேடிக்கிட்டு அஸ்கி ஜிலவன் கொம்மா சேர்த்து டென்ஷன் கண்டாத்த ரேத்திசி தல்லான் ஃபஸ்ட்டு மௌடன் தெல்லே அம்மான் சொல் சேர்த்த முக்கியம். மீ ககமெடுத்து பற்றி அம்மான் சொல் வேன் பாசம் ராய் பெயினன் சொல்லு மாய் ஜோலு அஸ்கி தகுது பாசம் வேன்றாய். அம்மி 1000 எகை டென்ஷன் மாப்பிச்சு பண்ணலாம் கும்மா வச்சுக்கும்போ காய கிச சார் வத்த கரைச்சிக்கும்போ சில டென்ஷனுக்கு ஜாடி தேக பதிலுக்கு காய் இஸ்கே லேட்டு கடை வரிய கிச கரையா அசா ஐச பற்றி அப்படின்னு அவுட்டு தேயாலி அம்மானு கொப்பிமோ தேவன் தெய்வம் சொல். தாய்க்கு பின் தாரம், தாய்க்கு சிறந்த கோயிலும் இல்லை, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் செம்மின்றியா தெல மாதிரி அம்மானு அவங்க தெய்வம் சார் அப்படி ரணம் தெல்லேசி அஸ்கிதங்கோ சச்சா அவருடைய கோரிக்கை சேவாசி வாராஜா பாபு 7 கட்டளை அவரசுலா தெல சகுனமணி சகுத்து. விரும்பி போனால் விலகி போகும், விலகி போனால் விரும்பி வரும். காண்பதெல்லாம் உண்மை இல்லை, உண்மைக்கென்றும் அழிவில்லை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் விஷம், நினைப்பதை போல் நடப்பதில்லை, நேரம் வந்தால் கூடி வரும். இல்லை விரும்பி போனால் விலகி போகும் பெடுத்து கோணம் எடுத்து அப்படி உனக்கு விரும்பி ஜவே தேடி சேர்த்துக்கு காயிரம் படுத்தி அவங்க உன்னை மாதிரி கறி விலகி தோன் சே அப்படின்னு அடுத்து கோவத்தி இருக்காங்க சொல்ல வேறு அப்படின்னு சொல்லாத்தவளா அவங்க அவி தின்னோம் துமி அவியை கேட்ட மேடம் தெரியல. விரும்பி போனால் விலகி போகும், விலகி போனால் விரும்பி வரும். காண்பதெல்லாம் உண்மை இல்லை. துதூரி அப்படின்னு சவே சில கைக்கு கிதிரி வத்தகரா காய ராக்கி அவரோழி அத்தகர அப்படி தெலஸ்கிடி அவன் லைத்த ஜீது சேர்த்து கலாய். ஓஹோ அவரை பற்றி கொஞ்சம் கைக்கு வந்துக்கிறேன். அப்படி உண்மைக்கென்றும் அழிவில்லை. சொக்கோடுக்கு வத்தக்கறி சொக்கோடு ஏகரியத்தி சில கொப்பிமும் சொக்கோடு 10 உண்மை வத்தகத்தி ஒண்டு பொய் வத்தகத்தி தெல்ல ஜுக்கோடு தெல்ல உண்மை கேட்டாவில்லை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் விஷம். மீ ஜுக்கு சங்க சீரசி பயங்கரம் பந்தா பயங்கர கெல்லிரான். உட சிம்பிள் கிழமை மதிச்சினான் தெல்லே உண்ட 3 வருஷத்தை சேர்த்தி பந்தா கருத்தனோ ஜேடி அளவுக்கு மிஞ்சி கெத்தி அப்படின்னு அர்த்தம். அளவுக்கு மிஞ்சி நேரம் வந்தால் கூடி வரும். சொல்ச்சாதோ நேரம் வந்தால் கூடி வரும் மினித்தி நினைப்பது போல் நடப்பதில்லை. சில நல்ல ஒரு பேர் அப்படின்றான். அவன் மொட்டை மினிங்க நம்மளோ மொட்டை கேட்டால் திசை மினி காலப்போக்கும் தெல்ல அப்படி அவனே சொல்லி சல்லாம் தேக்குச்சி அப்படி நினைப்பது போல் நடப்பதில்லை. நேரம் வந்தால் கூடி வரும் மினித்தி அஸ்கி நொக்கர அப்படி ஒன்று சோம்பேறி சோ நான் கோட்டி ஒன்று பிசி வச்சுப்பலாம் தேவலா அவங்க போய் காம்தன் தேவலத்தில் சந்தோஷம் ஏற்றலாம். வாழ்க்கையுமோ இல்லை 7 வாக்கியமோ அவங்க வாழ்க்கையும் சேர்த்தே தெல்ல மாதிரி பாபா விட்ட கீதவை தெல அஸ்கி அவட தொழில் புஞ்சாய் வரவை எட்டனா செலவு பத்தனா அதிக ரெண்டனா கடைசியில் துந்தனா மணி தெல கீதை அப்படியே சொல்லுவோம். இக்கேஸ் அஸ்கிருக்கு ஓகே. நமஸ்காரம் நமஸ்காரம்.
அதாவது பையனும் ஜுகுபடம் நடிக்கிறாசி மெஸ்கி ரசிச்சி சிறியா பிரமாதங்கன் ராய் தெலமாமோ ஜுக்கோ பையா ஜுக்கு படம் அக்கி படம் பாய் ம சாந்தி நிலையம் அவி என்ன சுட்டி பயல்கன் நடிச்சிலே தெல உண்டவில்லு தௌலிகனோ நாகேஷ் அவி ஹணத்த மாதிரி கரனோ ஏ நாகேஷ் அவி தக்கிகனோ டே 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 மின் மனர் ஆய் தெல்ல அஸ்கி சீனஸ்கி ஹவுடனு ஜானா பாமா விஜயம் இருகோடுகளுமோ புன்னகை மன்னன் பூவழி கண்ணன் தெல்ல கீது வேளோ எங்க பெட்கி மாதிரி நடனம் அஸ்கி கல்லிகன் அவரியா அஸ்கி தவசம்மர் திருவருட்செல்வர் முத்தாய்ப்பான உண்ட அருமையான உண்ட படம் நடிகர் திலகமும் அருமையான பாராட்டுதல் கெரியா ஜுக்கு சங்குவாய் மீ வத்தகரோகனா. நமஸ்கார்.
திறம்புல தில்லதிலியாம். அதாவது இந்த வார்த்தைகள் எதற்காகனா வாழ்த்து சொல்ல அல்ல, வாழ்ந்து காண்பிப்பதற்காக. அதுபோலதான் Sourashtra சேவா சங்கமம் வழங்கும் பெண்மையை போற்றுதல் விழாவில் தற்பொழுது சாதனை பெண்களுக்கான விருதுகள் தான் வழங்கப் போகின்றோம். அவர்களை கௌரவிக்கும் தருணம் இது. ஒவ்வொருவரும் நான் சொல்றேன், அவங்க யார் என்பது நிச்சயமா நீங்களே அறிந்து கொள்வீர்கள். அவர்களை தெரிந்திருந்தால் நிச்சயம் இந்த அறிவிப்பு உங்களுக்கு ரொம்ப சுலபமாக அமைந்திருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் பொருளாதாரம் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் 10வது வகுப்பில் அகில இந்திய அளவில் முதலிடம் பிடித்ததற்கு நமது Sourashtra சங்கமம் கடந்த 2001 மதுரையில் நடைபெற்ற விழாவில் அவர்களை பாராட்டி கௌரவித்து உள்ளது. தற்பொழுது கொழும்பில் நடைபெற்ற 19வது தெற்காசிய பொருளாதார மாணவர் சந்திப்பில் இந்தியாவின் 10 பிரதிநிதிகளில் இவரும் ஒருவராக பங்கேற்று சிறப்பித்து இருக்கின்றார். இந்தியாவில் கார்ப்பரேட் பசுமை பத்திரங்களின் தாக்கங்கள் ஒரு முக்கியமான மதிப்பீடு என்கின்ற தலைப்பில் ஒரு கட்டுரையை வழங்கியுள்ளார் இவர். இவர் பங்கு கொண்ட வினாடி வினா போட்டியில் இந்தியாவின் பிரதிநிதித்துவத்தையும் இவர் அழகாக அந்த அணியில் கொடுத்து இந்திய அணி முதல் இடத்தை பிடித்தது என்பது சிறப்பு. அவர்தான் யார் என்றால் செல்வி ஸ்ரீவித்யா மல்லி சுரேஷ் அவர்கள். திரு மல்லி சுரேஷ், திருமதி ஆர்த்தி மல்லி சுரேஷ் அவர்களின் புதல்வி ஆவார். இந்த சாதனை பெண்ணுக்குத்தான் இப்பொழுது நாம் கௌரவிக்க போகின்றோம். அவர்களுக்கான விருதும் அளிக்கப்படுகிறது சிறப்பு விருந்தினர்கள் கரத்தால். அரங்கம் நிறைந்திருக்கின்றது. நிச்சயம் உங்கள் கரங்களிலும் பலம் இருக்கும் என்பது அறிந்தது. நல்லாவே கைத்தட்டலாம். அவங்களுக்கு இந்த வாழ்த்து தெரிவிப்பதன் மூலம்தான் ஒரு ஊக்கமும் இருக்கும். சாதனை பெண் செல்வி ஸ்ரீவித்யா மல்லி சுரேஷ் அவர்கள். அடுத்து திருநெல்வேலி மாவட்டம் வெள்ளங்குழி கிராமத்தில் மாநகராட்சி பள்ளியில் படித்து 12ஆம் வகுப்பில் 600க்கு 579 மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் முதலிடம் பெற்றவர். தற்பொழுது சென்னை குரோம்பேட்டையில் உள்ள MIET கல்லூரியில் இளங்கலை தொழில்நுட்பம், அதாவது பிடெக் படித்து வருகின்றார். திரு கே ரவி, திருமதி மகாலட்சுமி அவர்களின் புதல்வி செல்வி ஆர் பத்மபிரியா அவர்கள். அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த பெண்ணுக்கும் நீங்க ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு நாம் நல்ல ஊக்கத்தை கொடுத்தாதான் அவர்கள் படிப்படியாக மேலே வரும்பொழுது நம் கண்களுக்கும் வியப்பாக இருக்கும். அடுத்து மதுரை மீனாட்சி பட்டணத்தில் மற்றும் தொழில்நுட்பம் மிகவும் ஆளுமையும் நிறைந்த ஒருவர். இவர் யார் என்று கேட்டால் உண்மையிலே நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும் என்று சொல்லலாம். பிகாம் பட்டத்தை கல்லூரியில் படித்து தேர்ச்சி பெற்றவர். இவர் கல்லூரி மாணவர்களின் கௌரவிக்க பதவி வகித்தவர். NCCயில் இவர் ஒரு பெரிய வங்கி பதவியும் வகித்து பெற்றிருக்கின்றார். அந்த பதவியில் இருந்து சும்மா இல்லை, நிறைய சமூக சேவைகள் செய்தும் இருக்கின்றார்கள். மேற்படி கல்லூரியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமெரிக்காவில் உள்ள
போடுங்க போடுங்க.
அந்த கல்லூரிகள் மேரி பால்ட்வின் யூனிவர்சிட்டியில் 6 மாத இராணுவ பயிற்சி வகுப்பில் படித்து இருக்கின்றார்.
மேரி பால்டுவின் யூனிவர்சிட்டியில்
இவர்
கொடுங்க, நான் பேசுகிறேன். இவர் ஜூனியர் சாம்பியர் இன்டர்நேஷனல் என்ற அமைப்பில் பயிற்சியாளராக தேர்ச்சி பெற்றவர். சிறந்த எடிட்டர் விருது மற்றும் மேகசின் விருது பெற்றவர். தற்போது PBSL and company என்ற பெயரில் கூட்டு நிறுவனம் நடத்தி வருகிறார். திருமதி VJB Priyanka அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மூணு விட்டுட்டீங்க. சந்திரா, இவரது ஊர் திண்டுக்கல், பிறந்த வீட்டு பெயர் லகுடுவா, வீட்டு மருமகள். கணவர் பெயர் திரு LR Krishnamurthy, வங்கி பணி ஓய்வு. இவரது கல்வி தகுதி 1977 BSc maths, 2021 MA வைஷ்ணவம். இவர் 1978 தேசிய மாணவர் படையில் பயிற்சியாளராக சேர்ந்து 1997 லெப்டினன்ட் ஆகவும், 2003 கேப்டனாகவும், 2009 மேஜராகவும் கோவை, நெல்லை உள்ளிட்ட பல ஊர்களில் பணிபுரிந்து 30/11/2013 ஓய்வு பெற்றுள்ளார். இவர் பள்ளியில் படிக்கும்போது ஆசிரியையாக வேண்டும் என லட்சியம் கொண்டு NCCயில் பயிற்சி மேற்கொண்ட போது சீருடை மீது அதிக ஆர்வம் கொண்டு தேசிய மாணவர் படையில் சேர்ந்துள்ளார். பல பல விருதுகள் பெற்றவர். பல இடங்களில் பயிற்சி கொடுத்துள்ளார். முக்கியமாக புதுடெல்லியில் நடைபெறும் குடியரசு தின விழா அணிவகுப்பு உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் மேஜராக அதிகாரியாக பங்கு கொண்டுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொண்டு இவரை நாம் Sourashtra சேவா சங்கமம் சார்பாக வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். Moola Chitra Mai, MA, MSc, PhD. இவர் மதுரை NMR Subbaraman கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றவர். பிறகு விஷுவல் கம்யூனிகேஷனில் பயின்று முடித்துள்ளார். சென்னை வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் துணை துறையின் தலைவர் மற்றும் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து உள்ளார். பல உலக சாதனைகளை படைத்தவர். சமீபத்தில் மதுரையில் NMR Subbaraman மகளிர் கல்லூரியின் மாணவியர் திருப்பாவை 30 பாசுரங்களை 24 நிமிடம் 51 நொடிகளில் பாடி உலக சாதனை படைத்து உள்ளனர்.
இதற்கு இவரது ஆலோசனைகளே காரணம். மேலும் இவரது அமைப்பு மூலம் மதுரை SP Geetha Bharathi அவர்களுக்கு 3 மணி நேரம் 50 பக்தி பாடல்களை இடைவிடாமல் பாடியதற்கு சாதனை சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொண்டு, யாராவது கின்னஸ் ரெக்கார்டு பண்றதாக இருந்தால் இவரை அணுகினால் இவர் அதற்கு வேண்டிய அத்தனை ஒத்துழைப்பும் கொடுத்து நம்ம எல்லாரையும் உலகறிய செய்வார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இவரை கௌரவிப்பதிலே நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இவர்கள் எல்லோரையுமே அறிமுகப்படுத்திய திரு பாலசுப்ரமணிய சார் அவர்களை எல்லோருமே கைத்தட்டி நன்றி தெரிவித்துக் கொண்டு மேடையில் அவரை வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஆக தயவு செய்து மீண்டும் ஒரு தடவை நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். நேரமின்மை காரணமாக அவர்களால் தங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க இயலாத ஒரு சூழ்நிலை உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு.
சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து இந்த மேடையில் கௌரவிக்கின்றார்கள். அவர்களுக்கான ஒரு நினைவு பரிசும் வழங்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, பெண்மையை போற்றுதல் சாதனை பெண்மணி என்கின்ற ஒரு
தானு மாய் பாபுனகு பிள்ளைனவி கோனவி பத பூஜை கரிகனோ தெங்க கடைசி வரை உறுதுணைகன் ரணம் மனத்தை ஹிந்து ஆன்மீக சேவை மையமு சங்கரிய கான்செப்ட் தானோ அமி அவிகனோ செலக்ட் கரிகின் தேரியா. தே மாதிரி குரு அமி ஜுகுதங்க அமி தேர்ந்தெடுப்பு கெரையா தெங்க அவத்த முஷேனி மெಂತೆ ಮಧುರಮಿರಿಯ ಉರಿಯ ಅವರ ಬಾಲಸುಬ್ರಹ್ಮಣ್ಯಂ, ಎಸ್.ಆರ್. ಬಾಲಸುಬ್ರಹ್ಮಣ್ಯಂ. நான் மகத்த ஜிய ஆனா தெல்ல ஹுடன் ஜவுளிடி தெக ஜோல் மகத்தையா மெந்தி கேர உடியா. கேர அவி சிய மெனதி தெங்க அம்மானு கலாய் குங்க அஸ்கிதங்க காய் கோச காய் கல்லியா வேசி துர ஃப்ரெண்டு ஜோலு மினி மெனாசி. கொன்னி நீமோ மகத்த முன்னே அவினி மினி கொம்ம சிய மெனதி கனகதார தெடுசி தெல்ல கூரை பிச்சிலிகினு தேவ அவி காசನ್ನ ದೇಸಿ ತೆಗ ಕಳಾಯಿ ತೆವ್ಚಿ. தே மாதிரி கான்செப்ட் மோ அமி அதேதிக அவி கோந்தி உடதுன்னு அவே மெனதி தெங்க அவுரஹால் முஷகுத்தி மொன்னு ஜனி கென்னோ தெல்ல பாயிண்ட். மொன்னு ஜனி துமி நிஸ்த சுலபகின் உண்ட லிம்பு தியதும்லோ சந்தோஷ் லாகை. மனத்த சங்கிலிகினோ அமி சுலப கை ஜுகுதி ஹொய்கிரியா ஹாலோ ஹவுடன் ஜாராய் ஜுகுதங்க மனத்தேம்ல சங்கிலிகினோ எல்லை கூதங்க அமி ஹானர் கரத்தமாமோ. ஒரு சில சிக்கல்கன் ஹொய்ரசி ஹோர்ப்பு கெல்லுவோ மினி மெல்லிகினோ ஜுகுதங்க பௌத்த முசிரேனே அங்க உண்டால் பீரு அமி அவி ஹானர் கரிவேசி மனத்த சங்கிலிகினோ அஸ்கிதங்க உண்ட குரூப் ஃபோட்டோ தெல்லிகினோ எல்ல சால்வை அவிகினு கலிகினு உண்ட ஃபோட்டோ தெல்லுவாய். ஓகே. அனைவருக்கும் மீண்டும் நன்றி.